ஆனேன். வெளிப்படுத்த தெரியாத அன்பு ஏதோ ஓர் நிமிடம் நமக்காய் சிந்தும் ஒரு துளி கண்ணீரில் வெளிப்படும் சுவாரஸ்யமான நாட்கள் அன்றே முடிந்துவிட்டன. அதன் நினைவுகள் முடியாமல் ஒவ்வொரு நொடியும் தொடருதே. யாரும் அறியா முகம் அனைவரிடமும் உண்டு. அது தெரியும் வரைதான் நீயும் நானும் நல்லவர்கள். இளைப்பாற ஒதுங்கிய இடத்தில் வேதனை சமயங்களில் இந்த இணையமும் அப்படிதான். எழுதிய வார்த்தைகள் கவிதையினில், எழுதப்படாத வார்த்தைகள் காவியம். உதாசீனங்கள் பழகிய பின்னர் மனம் எதிலும் ஆர்வம் கொள்ள விரும்புவதில்லை. உடைத்து எறியப்பட்ட பின்னர்தான் சிலரின் நிஜ முகங்கள் நமக்கு தெரிய வருகிறது.